Theni மாவட்டம் Kambam பள்ளத்தாக்கு பகுதியில் கடந்த ஒரு வாரமாக கனமழை வெளுத்து கட்டி வருகிறது. நேற்று இரவு 9 மணிக்கு மேல் துவங்கிய கனமழை விடிய விடிய கொட்டி தீர்த்தது. இதனால் முல்லை பெரியாறு அணையில் இருந்து வெளியேறிய நீர், சுருளி அருவி நீர், மேகமலை காட்டாற்று வெள்ளம் என முல்லை பெரியாற்றில் 10,000 கன அடி நீர் வெளியேறியது. பெரியாற்றின் கரைகளை தொட்டு ஓடிய காட்டாறு வெள்ளம் Kambam த்தில் ஆரம்பித்து உத்தமபாளையம், சின்னமனூர், மார்க்கையன் கோட்டை, முத்துலாபுரம் என அனைத்து ஊருக்குள்ளும் புகுந்து கடும் சேதத்தை ஏற்படுத்தியது. நெல், கரும்பு, வாழை பயிர்கள் தண்ணீரில் மூழ்கின. ஆற்றின் கரையோரம் இருந்த வீடுகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. மின் வாரிய டிரான்ஸ்பார்மர்கள், ஒயர்கள், மின் கம்பங்கள் சாய்ந்தன. Kambam த்தில் இருந்து சுருளி அருவிக்கு செல்லும் ரோட்டில் வெள்ள நீர் ஓடுவதால் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. முல்லை பெரியாற்றில் அமைக்கப்பட்டிருந்த குடிநீர் உறை கிணறுகள் வெள்ளத்தில் மூழ்கின. இதனால் குடிநீர் சப்ளை பாதிக்கப்பட்டது.